அன்பார்ந்த வாசகர் நேயர்களே, Semmozhi Nambi Tvயை அன்பு கூர்ந்து பதிவு செய்து நல்ல ஆதரவு வழங்கிடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நேயர்களே, இன்றைக்கு வருகின்ற செய்திகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்தியா கூட்டணி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வலுப்பெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த காலங்களிலே நிதிஷ்குமார் பிரித்து கொண்டு போய்விட்டார், இதோடு இந்தியா கூட்டணி அவ்வளவுதான் என்று சொன்னார்கள். அதே போல வங்கத்திலே இருக்கின்ற சிங்க பெண்மணி மம்தாவும் இந்தியா கூட்டணியுடன் சரியாக இல்லை என்று வதந்தியை கிளப்பினார்கள். எப்படி ஆங்காங்கே பிரச்சனைகள் இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி இந்திய கூட்டணி வலுவிழந்து விட்டது, செயலிழந்து விட்டது என்று சொல்லுவது போல ஆங்காங்கே பொய்யான தகவலை பரப்புரை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால், இந்தியா கூட்டணி காங்கிரசும் சமாஜ்வாதியும் நேற்றே அவர்கள் உத்தரப்பிரதேசத்திலே கூட்டணி போட்டுக்கொண்டார்கள். அதே போல மத்திய பிரதேசத்திலே காங்கிரசும் சமாஜ்வாதியும் கூட்டணி போட்டுக்கொண்டார்கள். அதே போல எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு ஆம் ஆத்மி காங்கிரசும் டெல்லியிலே கூட்டணி அவர்கள் சரி செய்து கொண்டார்கள். அதே போல ஹரியானாவிலே அவர்களுடைய கூட்டணி அதுவும் சரியாகிவிட்டது. அதே போல நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால், குஜராத்திலே இன்றைக்கு வலுவாக இருக்கிறது காங்கிரசும் சமாஜ்வாதி கட்சியும். இன்றைக்கு காங்கிரஸ் சமாஜ்வாதி கட்சி கூட்டணி மிகப்பெரிய அளவிலே குஜராத்திலே போடப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைய தேர்தலிலே குஜராத்திலே பிஜேபி வருமா என்பது கூட ஒரு சந்தேகமாக இருக்கிறது. இப்படி மாநிலங்களுக்கு மாநிலங்கள் இந்திய கூட்டணிகள் வலுவாகி கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணியிலே பல்வேறு கட்சிகள் இருக்கிறார்கள். அந்த பல்வேறு கட்சிகளும் இன்றைக்கு கூட்டணி உருவாகி கொண்டிருக்கிறது. கூடி உட்கார்ந்து பேசி பொறுமையுடன் அதை நிர்வாகித்து இன்றைக்கு அறிவிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஒன்றொன்றாக வந்துவிடும். அதே போல் பீகாரிலே முடிந்துவிடும், வங்கதேசத்திலே முடிந்துவிடும். அதே போல அனைத்து மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணி நல்ல முறையிலே அவர்கள் கூட்டணி முடிந்து நிச்சயமாக இந்தியாவிலே இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கும். எதிர்காலத்திலே அவர்கள் பிஜேபிக்கு சவாலாக இருப்பார்கள். காரணம், இன்றைக்கு இந்தியா கூட்டணியை பார்த்து பிஜேபியை பயந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே எங்கே பிஜேபி என்று தேடுகின்ற அளவிற்கு இன்றைக்கு அந்த கட்சியிலே இருப்பவர்களெல்லாம் கரைந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கங்கே இருக்கின்ற மாநில கட்சிகளிலும் காங்கிரசிலும் அவர்கள் தங்களை ஐக்கியப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆக பிஜேபி இனிமேல் தேருமா என்பதே தெரியவில்லை. ஆக வலுவாக இன்றைக்கு இந்திய கூட்டணி அமைந்துவிட்ட காரணத்தினால் கடந்த காலங்களிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் எதிர்க்கட்சிகள் சரியான முறையிலே கூட்டணி போட்டு நிற்காத காரணத்தினால், எதிர்க்கட்சிகளுக்குள் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால், காங்கிரஸ் ஆங்காங்கே சரியான முறையில் கூட்டணி இல்லாத காரணத்தினாலும் பிஜேபி வந்துவிட்டது. பிஜேபி வந்ததை நீங்கள் கணக்கு செய்து பார்ப்பீர்கள் என்றால் ஏறத்தாழ ஒரு 1%, 1.5% வாக்கு வித்தியாசத்தைத்தான் பாஜக ஆட்சி அமைந்தது. மாநிலத்துக்கு மாநிலம் அரசியல் வேறுபடுகிறது. ஆனால் இன்றைக்கு மாநிலத்துக்கு மாநிலம் ஒற்றுமையாக இன்றைக்கு கூட்டணி அமைந்து கொண்டிருக்கிறது. இதை பார்ப்போம் என்று சொன்னால் வட இந்தியாவிலேயும் இன்றைக்கு இந்திய கூட்டணி வலுவாக கால் ஊன்றிவிட்டது. தென்னிந்தியாவை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏற்கனவே தென்னிந்தியாவிலே இந்திய கூட்டணி வலுவாகத்தான் இருக்கிறது. தமிழகத்தை எடுத்துக்கொள்வீர்கள் சொன்னால் திமுகவும் காங்கிரஸ் மற்றும் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் இந்திய கூட்டணி வலுவாக இருக்கிறது. இங்கே இருக்கின்ற கூட்டணிகள் ஒன்று கூட திமுக கூட்டணியிலிருந்து போவதாக தெரியவில்லை. அவர்கள் எல்லோரும் வலுவாக இருக்கிறார்கள். அதே போல் இன்றைக்கு நீங்கள் கேரளத்தை எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னாலும் கேரளத்திலேயும் இந்திய கூட்டணி பார்லிமெண்ட் தேர்தலுக்காக வலுவாக இருக்கிறது. கர்நாடகத்திலும் இந்திய கூட்டணி வலுவாக இருக்கிறது. தெலுங்கானாவிலேயும் இந்திய கூட்டணி வலுவாக இருக்கிறது. ஆந்திர பிரதேசத்திலும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. எப்படி தென்னிந்தியாவை எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் அனைத்து மாநிலங்களும் இந்திய கூட்டணி அருமையாக இருக்கிறது. பிஜேபி இன்றைக்கு தொடை நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், ஆட்சிக்கு வருவோமோ வரமாட்டோமோ என்ற பயம் இன்றைக்கு அவருடைய மேல்மட்ட தலைவர்களுக்கு உருவாகிவிட்டது. எப்படியாவது வட இந்தியாவை பிடித்துக் கொள்வோம், எப்படியாவது உத்தரப்பிரதேசத்தை பிடித்துக் கொள்வோம் என்று அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு அவர்கள் ராஜதந்திரமான அரசியல் வழிமுறைகளை பயன்படுத்தினார்கள். ஆனால் ராஜதந்திரம் என்றைக்கும் வெற்றி பெறாது. என்னுடைய பேரறிஞர் அண்ணா சொல்லுவார், மத்தாப்பு குச்சியை கிழிக்கின்ற பொழுது, அதை கொளுத்துகின்ற பொழுது அதிலே வண்ண வண்ணமாக ஒளிகள் வரும். அந்த ஒளிகளெல்லாம் ஒரு நிமிடத்தில் அடங்கிவிடும். அவ்வளவு பிரகாசமாக எரிந்தாலும் அது நீண்ட நாள் நிற்காது. அதே போலத்தான் பிஜேபி மத்தாப்பு குச்சியை போல் மின்மினுக்கினார்கள். ஆனால் கடைசி வரை அவர் கடை சேர மாட்டார்கள். இந்தியாவிலே பிஜேபி நிரந்தரமாக ஆட்சி செய்ய முடியாது.
இந்திய கூட்டணி தான் ஆட்சி செய்யும் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆக நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே பிஜேபி செய்த துரோகங்கள் சாதாரணம் கிடையாது. இன்றைக்கு மெட்ரோ ட்ரெயின் இரண்டாவது கட்டத்திற்கு அன்றைக்கு அமித்ஷா வந்தார். அன்றைக்கு ஆட்சியிலே அதிமுக இருந்தது. பழனிசாமிக்கு கை கொடுத்தார், எல்லாம் கொடுத்தார். ஆனால் 10 பைசா கொடுத்தாரா? கை கொடுத்து விட்டு போய்விட்டார். இந்த இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிக்கும் அவருடைய ஆதரவு கிடைக்கவில்லை. இன்றைக்கு மூணாம் கட்ட மெட்ரோ பணிக்கும் அவருடைய ஆதரவு இல்லை. எல்லா மாநில அரசே இன்றைக்கு அவர்களே பணத்தை வைத்து மெட்ரோ பணியை செய்ய வேண்டிய நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு மாநில அரசு கடன் வாங்கி கொண்டிருக்கிறது. கடன் வாங்கி மெட்ரோ ட்ரெயின் பணியை செய்ய வேண்டிய கட்டத்தில் இருப்பதினால் இன்றைக்கு மாநில சர்க்கார் கடன் வாங்கி இன்றைக்கு மெட்ரோ பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக 10 பைசா கூட கொடுக்காமல் மாநிலத்தை, நமது தமிழ் மாநிலத்தை கண்ணிலே சுண்ணாம்பு வைத்துக் கொண்டு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த பிஜேபிக்கு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே சரியான அடி தமிழர்கள் கொடுக்க வேண்டும், தமிழ்நாடு கொடுக்க வேண்டும். பிஜேபி இத்துடன் தமிழ்நாட்டிலே கால வைக்கக்கூடாது. அதற்கு நேயர்களாகிய நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். நாட்டு மக்கள் இன்றைக்கு இந்திய கூட்டணிக்கு வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் எல்லோரும் இந்திய கூட்டணி ஆதரித்து இந்த நாட்டிலே ஜனநாயகத்தை மலர வைப்போம், பாசிசத்தை ஒழிப்போம், பாசிசத்தை வீட்டிற்கு அனுப்புவோம், நாட்டிலே ஜனநாயகத்தை விளக்கேற்றி வைப்போம் என்று கூறி, அருமைக்குரிய நேயர்களே, என்றென்றும் உங்களுடைய அன்பான ஆதரவு நம்முடைய செம்மொழி நம்பி டிவிக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்று கேட்டு உங்களிடமிருந்து நான் மீண்டும் சந்திக்கிறேன் என்று கூறி வணக்கம் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.